கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1303 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் முதல் பகுதி, கிருபையும் சத்தியமும் உன்னை விட்டு விலகாதிருப்பதாக. ஆண்டவருடைய கிருபை நமக்கு கிடைக்குமானால் நமக்கு பாதுகாப்பு உண்டு. நோவாவுக்கோ கர்த்தரின் கண்களில் கிருபை கிடைத்தது என்று வேதம் சொல்லுகிறது. எனவே நோவாவும் நோவாவினுடைய குடும்பத்தாரும் மழை வெள்ளத்திற்கு தப்பி பாதுகாப்பான வாழ்க்கையிலே அவர்கள் வாழ்ந்தார்கள். கிருபை வேண்டும். பவுல் பலவீனப்பட்டிருந்த பொழுது 3 தடவை பிரார்த்தனை செய்தார். முதல் தடவை பிரார்த்தனைக்கு பதில் இல்லை, இரண்டாவது தடவை பிரார்த்தனைக்கு பதில் இல்லை, மூன்றாவது தடவை பிரார்த்தனைக்கு ஆண்டவரிடத்திலிருந்து பதில் வந்தது. என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். பலவீனங்கள் ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிடுமானால் ஆண்டவருடைய கிருபை பலப்படுத்தும். அடுத்தது சத்தியம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய வசனம்தான் உங்களுக்கு விடுதலையை தரும். இன்றைக்கு அநேகர் வசனத்தின்படி வாழாததினாலே விசனமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். வசனம் உங்கள் விசனத்தை மாற்றும். தேவனுடைய வார்த்தை சுகம் தரும், பலன் தரும், உயர்வு தரும், பரிசுத்தம் தரும், வாழ்வதற்கு வழிகாட்டும். எனவேதான் கிருபையும் சத்தியமும் உங்களை விட்டு விலகக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் 14 திருச்சபைகளுக்கு கடிதம் எழுதுகிற பொழுது சொல்லுகின்ற அந்த கடிதங்களை முடிக்கின்ற பொழுது கிருபை உங்களோடு இருப்பதாக என்று சொல்லிதான் கடிதங்களை முடிப்பார். இப்ப கிருபைக்கு அவ்வளவு உயர்வு உண்டு. எனவே கிருபையும் சத்தியமும் உங்களை விட்டு விலகாதிருக்க வேண்டும். நீங்கள் உயர்வீர்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொன்னதை போல கிருபையும் சத்தியமும் நம்மை விட்டு விலகாதிருக்க வேண்டும். இதைத்தான் நீதிமொழிகள் 3:3 கிருபையும் சத்தியமும் விலகாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபை பெற்றவளே வாழ்க என்று மரியாளை பரலோகம் வாழ்த்தியது. கிருபை பெற்றவர்கள் வாழ்வார்கள், பிழைப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பிழைத்து சுகித்து வாழ்வதற்கு கிருபையும் சத்தியமும் அவசியம். இந்த இரண்டையும் விட்டு நீங்கள் விலகாதிருப்பீர்களாக. உங்கள் வாழ்வு செழிக்கும், உங்கள் தொழில் செழிக்கும், வியாபாரம் செழிக்கும், நல்ல ஞானம் உங்கள் பிள்ளைகளுக்கு கிடைக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.